இவர்கள் பாவிக்கிற வார்த்தைகள், நீங்கள் உங்களோட மார்க்கம், உங்களோட மார்க்கம் என்றா ஆற மார்க்கம், அல்லாஹ் ரசூலுடைய மார்க்கம், நீங்களும் உங்களுடைய மார்க்கம் என்று சொல்லி ஆரை கிண்டல் பண்றேன். நபி அவங்க சொன்னார்கள், பிற சமுதாயத்தினுடைய வழக்குகள், அந்த வழக்குகளை நீங்கள் பின்தொடர்ந்து போகாதீர்கள் என்று எச்சரிக்கிறார்கள். அந்த நபியினுடைய ஹதீஸை சொன்ன போது நீங்களும் உங்களுடைய மார்க்கம் என்று அவர் சொன்னால் நபியை தூக்கி எறிகிறார். அவனுக்கு அதான் பெரிய சப்ஜெக்ட், ரசூலுல்லாவை தூக்கிற நிலைக்கு போகுது. இப்படி நிறைய விடயங்கள். நாம கட்டுற தாலி, தாலி கட்டுதல், இஸ்லாத்துக்கும் தாலிக்கும் என்ன சம்பந்தம்? இஸ்லாத்துக்கும் தாலிக்கும் என்ன சம்பந்தம்? தாலி பெண்ணுக்கு வேலி, அது எந்த மத எந்த சமுதாயத்தின் தத்துவம்? இந்துக்களுடைய தத்துவம். கிறிஸ்தவர்கள் மோதிரம் மாற்றுவார்கள். இங்க இருக்கிற நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிற இப்ப முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி இருந்த எல்லாரும் இப்ப குர்ஆன் சுன்னாவை தவிர பின்பற்ற கொஞ்சம் பேரை தவிர முழு பேரும் தாலி தான் கட்டிக்கிறாங்க. தாலி கட்டி தான் கல்யாணம் முடிச்சு. ரசூலுல்லாஹ் ஆயிஷாவுக்கு தாலி கட்டினாங்களா? பதினோரு கல்யாணம் முடிச்சார்கள். யாருக்கு தாலி கட்டினாங்க? சாபாக்கள் பல ஆயிரம் பேர் யாருக்கு தாலி கட்டினாங்க? தாலிக்கும் இஸ்லாத்துக்கு என்ன சம்பந்தம்? இன்றும் தாலி என்கிறது முக்கியமானது. யாரிடம் இருந்து எடுத்தேன்? அந்த சமுதாயத்தினுடைய கலாச்சாரத்தை நீங்கள் எடுப்பதையே ரசூலுல்லாஹ் அல்லாஹு அக்பர் என்ன மாபெரிய பிழைய செய்தியல் என்று சொன்னார்கள். அது ஒரு கடவுள் நம்பிக்கை அடிப்படை, அவர்களின் கடவுள் நம்பிக்கை அடிப்படையில் அதை ஓதி அதை கட்டினால் அதற்குள் பல என்னது அமீர பாணியில் அதில் பரக்கத்திற்கு அருள் இருக்கின்ற நம்புறாங்க. ஒரு அணு அளவாக சம்பந்தம் இருக்கா? பெண்ணுக்கு மகர் கொடுக்க சொல்லியிருக்கு, மகர் கொடுத்து தோட்டத்தை கொடுக்கலாம், எதையும் கொடுக்கலாம், அவ விரும்பினத்தை கொடுக்கலாம், தங்கத்தை கொடுக்கலாம். அப்ப இப்ப என்ன செய்யறாங்க? இந்த குர்ஆன் சுன்னாவுடைய பிரச்சாரம் வந்தோடனே நாங்க தாலி கட்டுறல, தாலி கட்டலன்னு பெயர், ஆனா கட்டுறது தாலி. ஏன் ஆ எப்படி கட்டுறாங்க? முதல் மாப்பிள்ளை கட்டினேன், பிறகு மாப்பிள்ளை கட்டாம மதினிமார் என்ன செய்யற கட்டுற, இல்லாட்டி மாமியா கட்டுற. எதை கட்டுற? மாலை. கல்யாணத்துல அவர்கிட்ட போனா பொண்டாட்டி அவரை சந்திச்சொன்ன திருவள்ள அவ இருக்க இவர் போய் என்ன செய்வார்? அதை வைப்பாரு. மதினிமாரி இப்ப கொண்டு முடிச்சுடுவாங்க. இப்ப என்ன யாம் சொன்னார்கள்? நாங்க தாலி கட்டல. அப்ப என்னங்க, நாங்க தாலியை கொடுத்துட்டோம், முற்கூட்டிய கொடுத்துட்டோம். ம் அதென்ன நீங்க தாலி என்ற ஒன்றை ஏன் வச்சிருக்கீங்க? அந்த பேர் ஏன் இருக்கும்? அந்த பேருக்கு என்ன சம்பந்தம்? அந்த பேரே இஸ்லாத்திற்கு சம்பந்தம் இல்லாது, அது ஒரு கடவுள் நம்பிக்கையில் உருவானது.
அது அவர்களின் சித்தாந்தம், அதுக்குள்ள நாம் உள்பட மாட்டோம். உங்களுக்கு இஸ்லாத்தில் பிற சமுதாய கலாச்சாரத்தை பின்பற்ற தடுக்கப்பட்டது. அது திருமண விடயமோ வேற எந்த விடயமோ. நமது பகுதியில் ஒருவர் பெண்ணுக்கு மகர் கொடுக்க விரும்புகிறார் தங்கத்தை. அவர் என்ன தேறார்? ரெண்டு காப்பை வாங்கி கொடுங்கோ என்றா, இல்ல நாம மாலையை வாங்கி கொடுத்தா தான் நல்லோம் என்று உம்மா மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஏன் அவ உம்மா மாலைக்குள்ள நிக்கா? ரெண்டும் தங்கம் தானே, இருபத்தி நாலு கரட்டில் இருபத்தி ரெண்டு கரட்டில் அதே ரெண்டு பவுனுக்கு ரெண்டு காப்பை கொடுத்தால் காப்பு இல்லாட்டி மாலை தான். என்ன அது மாலை ஏண்டா? அதுதான் தாலியை காவு பண்ணுது. அவருடைய நோக்கம் என்ன? தாலியை காவு பண்ணும். ஆனால் உண்மை கடைசி வரை மூட மாட்டான். வார பொம்பளையில் வாராங்க பொண்ணை பார்க்கறதுக்கு. வந்தா முதல்ல எதை பார்ப்பாங்க? கையில கிடக்கிற காப்பிலே அல்ல, கண்ணுங்க போகும், என்னத்தை கட்டியிருக்கார். எனவே அன்பிற்குரிய சகோதரே, நான் மகர் என்று பெயர் வைக்கலாம், ஆனால் மகர் என்ற பெயரிலே அங்கே வடிவம் எடுக்கிறது எது? தாலி. எனவே அந்த அந்த தாலி என்ற பெயரின் அடையாளமே இல்லாமல் இருக்கிறது தான் இஸ்லாத்தின் புனிதத்துவம். அந்த தாலி என்ற பெயரின் அடையாளம் இருக்கக்கூடாது. ஒரு பெயர் அதற்கான அடையாளம் இருக்கும் வரை அந்த சமுதாயத்தில் அந்த பெயர் தாங்கி இருக்கு. இதே விடயத்தை அரபு நாட்டில் பிறந்தவர்கள், அவங்களுக்கு இந்தி சமுதாய மக்களோட தொடர்பு இல்லை, அவர்கள் அரேபிகள். கல்யாணத்துக்கு பொண்ணுக்கு என்னது மில்லியன் கணக்கில் தங்கத்தால் வாங்குவாங்க. தலையில போறதுல இருந்து உள்ளுக்கு போற உள்ளாடையும் வேற தங்கத்தால வாங்கி கழுத்து வேணுமா அது வேணுமா எல்லாத்தையும் சேர்த்து கொடுப்பார்கள். அவர்களுக்கும் அந்த தாலிக்கும் கற்பனையிலையும் அவர்களுக்கு சம்பந்தம் கிடையாது. அந்த பெண் போடுகிறாள், அவளுக்கு மகராக கொடுக்கப்படுகிறது மகர் தங்கம். இங்க போறவள் இன்னொரு நம்பிக்கை அடிப்படையில் அதை கட்டுகிறாள். சிலருக்கு நம்பிக்கை இருக்காது கற்றவருக்கு, அந்த நம்பிக்கையில நான் கட்டலம்பார். ஆனா செயற்பாடு யாருக்கு ஒப்பாகிறது? இந்த சமுதாயத்தில் நாளைக்கு அவள் குறை சொல்லிடுவாள், வாரவள் என்னப்பா தாலி கட்டல் என்று கேட்டுவாள் என்ற பெயருக்காக அதை கட்டுகிறார். இங்க பாருங்க, இந்த சஹாபி இந்த சஹாபி என்ன கேட்டார்? யார சொல்ல எங்களுக்கு ஒரு நிழலுக்கு மரம், நாங்க குந்துரத்துக்கு வாழை கொழுகிறதுக்கு ஒரு இழந்த மரத்தை தாங்க உழந்தா ரசூலுல்லாஹி சஹாபாக்கள் கேட்டது. ஒரு குறிப்பிடுங்க, நிறைய அந்த சூடான இடத்துல நிலந்த இழந்த மரம் இருக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் முஷ்ரிக்கீன்களுடைய நோக்கத்தில் சஹாபாக்களும் கேட்டாங்க, அதை வச்சா சிரிப்பு கொடுத்தார்கள். அவர்களுடைய எண்ணம் வேறையா இருக்கலாம், அவர்கள் சில நேரம் அந்த மரத்துக்குள்ள வணக்கம் செய்யலாம். ஆனால் செயற்பாட்டில் இது யாருக்கு ஒப்பாகுது? யாருக்கு ஒப்பாகுது? அவங்களுக்கு ஒரு மரம், உங்களுக்கு ஒரு மரம். அவர்களும் தாலி என்று ஏற்றுகிறார்கள், நீங்கள் தாலி என்ற பெயர் இல்லாமல் அதற்கு மகர் என்ற அடையாளத்தை அவர்களுக்கு ஒப்பாக செய்கிறீர்கள். எனவே எங்கே அந்த சமுதாயத்துக்கு ஒப்பாக உங்களுடைய சமுதாயத்தில் நீங்கள் செய்வீர்களோ அவர்களுக்கு ஒப்பாகி விட்டீர்கள். அதனால் கூடாது கூடாது, அது ஹராம். எண்ணம் மட்டும் பார்க்கப்பட மாட்டாது. ஒரு விடயத்தில், ஒரு கொடுக்கல் வாங்கல, ஒரு பழக்க வழக்கத்தில் வெறுமனே எண்ணம் மட்டும் பார்க்கப்பட மாட்டாது.